செய்கிறதண்டா ஒரு 3 சுண்டு அரிசி போட்டு 1 கிலோ சிக்கன் வேண்டி செய்யுங்கோ. அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு ஒன்று செய்ய போகிறேன். எங்களோட வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இது கன நாள் செய்கிறேன்னா நானாக இப்போ கொஞ்ச நாளாக செய்யாமல் விட்டுட்டேன். இப்போ இந்த வீட்டுக்கு வந்த பிறகு முதல் முதல் செய்ய போகிற சாப்பாடு ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். என்னத்தில் செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சிக்கனில். வாங்க அந்த வீடியோவை பாருங்க எப்படி செய்கிறேன்னு சொல்லி நீங்களும் செய்து சாப்பிடலாம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாம் உரிச்சு கழுவி வெட்டி இது வந்து பொரிக்கிறதுக்கு மஞ்சள் தூள் உப்பும் போட்டு பிரட்டி வச்சுக்கிறேன். இனித்தான் தூள் எல்லாம் போட்டு இதை பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பிரட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா சிக்கன் மஞ்சளும் உப்பும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கறிவேப்பிலை போடலாம், இல்லாட்டிக்கு இந்த பிரியாணியில் அதோட சேர்த்து நட்சத்திர பூ அந்த அதுகள் அதையும் போட்டு இந்த இஞ்சியை நல்லா இடித்து போட்டு போட போகிறேன். அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி விட போகிறேன். சுடு தண்ணி இருக்கு கேட்டில்ல, அந்த தண்ணியை கொஞ்சமாக விட போகிறேன். ஃபுல்லாக விடக்கூடாது, மேலால் சிக்கனுக்கு மட்டமாக இருக்கிற தக்கதாக விடணும். மூடி அவிய விட போகிறேன். அவிஞ்சது இன்னும் காணாது, ஆனால் நான் சும்மா ஒருக்கா திருப்பி விட போகிறேன். ஏன்டா மேல் பக்கமும் சேர்ந்து அவியட்டும். பத்து மட்டுக்கும் விட போகிறேன். கொஞ்சமாக உள்ளி பார்த்தீங்களாண்டா இப்படி இடிக்கணும். அதோட சேர்த்து இந்த இஞ்சி இதையும் இப்படியே போட்டுட்டு இப்படி இடிச்செடுக்கணும். இடித்த இஞ்சியையும் உள்ளியையும் இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டுட்டு நல்லா இதுன்ற சத்து எல்லாத்தையும் அதை இழுத்து அவியும். அப்படியே மூடி விடுவோம். இந்த கப்பால் 3 கப்பு அரிசி எடுக்க போகிறேன். 2 3 கப்பு அளந்து போட போகிறேன். அதோட ஒரு பிடி கூட போடணும். என்னதுக்கண்டா ஏதும் குருவியல் அதெல்லாம் அப்படியே அரிசியை நல்லா கழுவிட்டு உப்பு போட போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போடுங்க. உப்பு போட்டிருக்கிறேன். மஞ்சள் போட போகிறேன். மஞ்சள் பட்டர் கொஞ்சம் போட போகிறேன். பட்டர் ஏன் போடுறேன்னு சொன்னால் அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், அதுக்காகத்தான் பட்டர் போடுறது, வேற ஒன்றுக்கும் இல்லை. ஒரு 2 டீஸ்பூன் பட்டரை போட்டு அவிய விட்டீங்களா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி ஈஸியாக சமைக்கிறதுக்காக வேண்டி நான் சுடுதண்ணியை வச்சு ஊற்றிடுவேன். ஏன்னா கடாரன்னு சோறு வெந்துருமாண்டு. பட்டர்கள் உப்புகள் மஞ்சள் எல்லாம் போட்டபடியாக இதை அப்படியே கலக்கி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சோறு வெந்துட்டுது ஓரளவு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேசிக்காய் புளியை இதுக்கு விட போகிறோம்.
கலர் வித்தியாசமான ஒரு கலராக மாறும். இந்த மஞ்சள் தனியாக போட்டிங்களா அது ஒரு விதமான கலரில் இருக்கும். ஆனால் நீங்கள் தேசிக்காய் புளியை இதுக்குள்ள எல்லாம் இறக்குற நேரம் விட்டீங்களண்டா ஒரு வடிவான அழகான கலரான ஒரு சோறு வந்து இவரை தூக்கி சோறை வடிக்க போகிறோம். சோறை பார்த்தீங்களா சூப்பராக அவிஞ்சு வந்திருக்கு. நான் இப்போ அதுக்குள்ளே வடித்து எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு அப்படியே வச்சிருக்கிறேன். முதல் தூளுப்பு போடுங்க. அளவான தூளுப்பு போட்டுட்டு சீனி போட போகிறேன். 1 டீஸ்பூன் சீனி போட போகிறேன். இந்த வெங்காயத்துக்கு நல்லா மொறு மொரண்டு இருக்கும், அதுக்காகத்தான் சீனி போடுறேன். எண்ணெய் நல்லா கொதிச்சபடியா இதுக்குள்ள வெங்காயத்தை போட போகிறோம். வெங்காயம் சூப்பராக பொரிஞ்சு வந்துட்டுது இருக்கு. 6 முட்டையை நான் உடைக்க போகிறேன். இதில் இருக்கிற வெடுக்குகள் வேணுமெண்டா நீங்கள் எடுக்கலாம். இந்த முட்டையை அடித்து வைக்க போகிறேன். முட்டைக்கு ஏற்ற அளவு உப்பு போடுறேன். உங்களுக்கு நீங்கள் செய்ய அதோட சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள். அப்போ மிளகுத்தூளை நான் இதுக்குள்ள கொஞ்சம் போடுறையில் கொஞ்சம் கூட போடணும். அதுக்காக இதுக்கு விட்ட எண்ணெய் சூடு ஏறிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ள விட்டுட்டு இவரை இனி இறக்க போகிறேன். முதல் இதை சின்ன சின்ன ஃபஸ்ட்டு நான் கேரட்டை போட போகிறேன். கொஞ்சம் தண்ணி வற்றி கொண்டு வேற இப்போ லீக்ஸையும் போடுவோம். கொஞ்சம் தண்ணி இல்லாமல் வதங்கி கொண்டு வரட்டும். இப்போ முட்டை நான் இதுக்குள்ளே வறுத்தனா தானே, அந்த சட்டிக்குள்ளேயே முட்டையை எடுத்து போட்டு இந்த நான் எலும்பை விட்டு எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நேரம் இதில் இந்த தண்ணி இல்லாமல் போகிற அளவுக்கு மெல்லிய நெருப்பில் வச்சு வாட்டி எடுக்கணும். சில்லி பேஸ்ட்டும் முட்டையையும் இதுக்குள்ளே போட்டுட்டேன். உங்களுக்கு உரைப்பு அளவாக இருக்கிற மாதிரி சில்லி பேஸ்ட்டாக போடுங்க. சில்லி கட்டத்தூள், கட்டத்தூளை நீங்கள் எண்ணெயில் காய்ச்சி போட்டு போடலாம். இல்லைன்னு சொன்னால் கடையில் விற்கிது சில்லி ஆயில், சில்லி ஆயில்னு சொல்லி கடையில் விற்கிது. அதில் வேண்டி இதுக்குள்ளே விடுங்கோ. அப்போ தான் இதை நல்லா கிண்டி போட்டு இப்போ இதுக்குள்ளே இந்த சிக்கனில் கொஞ்சம் தான் போடுவோம். சரியா? போட்டுட்டு பிறகு திருப்ப இதை கிண்டுவோம். பொரிச்சு வச்சனா தானே பாருங்க எப்படி பொரிஞ்சு வந்திருக்குன்னு, முறுக்கு மாதிரி பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த இதை சாதுவா இவரை திருப்பி ஒருக்கா கிண்டுவோம். கலகலண்டு கொட்டுறார் சோறு பாருங்க. அப்படியே எடுத்தீங்களண்டா அது வடிக்கிறதுல இருக்கு மக்களே. நீங்கள் வடிக்கிற பதம்தான் முக்கியம். 10 பேர் சாப்பிட்றதுக்கு ரெடியாகி இருக்கும்.
அதோட ஒரு கத்தரிக்காய் பொரிச்சு ஒரு பிரட்டல் ஒன்று பிரட்டி விடுங்க. சரியோ? பிரட்டினீங்களண்டா அது வேற கதை பேசும் மக்களே. நீங்கள் அதோடையே சாப்பிட்டு ஒழும்பலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க இந்த ஃப்ரைட் ரைஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி நிறைய ஃப்ரைட் ரைஸ் மக்களே, 10 பேருக்கு காணக்கூடிய ஃப்ரைட் ரைஸ் போட்டிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை நான் யூடியூப்லேயும் போடுவேன், ஃபேஸ்புக்லையும் போடுவேன் ஷார்ட் வீடியோவா. கட்டாயம் நீங்கள் இந்த யூடியூப் இருக்குது தானே, யூடியூப் சின்னக்குட்டி யூடியூப், அதுக்குள்ள போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.